Hi everyone. இலங்கையை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியுள்ள நிலையில், இயற்கை அனர்த்தத்தால் பல உயிர்கள் இழக்கப்பட்ட நிலையில், மண் சரிவு வெள்ளத்தினாலே இவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட்ட நிலையில், இன்று புத்தளம் சிலாபத்திலே மினி சூறாவளி ஒன்றும் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் இந்த சூறாவளியினால் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை. ஒரு பெண் இந்த சூறாவளியில் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார். கடைகள் வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டிருந்தது. என்றாலும் இதனூடாக பாரிய இழப்புகள், சேதங்கள், உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை. என்றாலும் இது மிக பெரும் சவாலை இலங்கையில் மீண்டும் ஏற்படுத்தியுள்ளது. மண் சரிவு வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டு இன்று வரைக்கும் மீண்டு வர முடியாத நிலையில் பல பிரதேசங்கள் இருக்கும் நிலையிலும், அதே போன்று தற்பொழுதும் பாதிப்பிலே இருக்கும் பல பிரதேசங்கள் இருக்கும் நிலையிலும் மீண்டும் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விடுமா என்ற பயத்தினை இந்த சூறாவளி, மினி சூறாவளி ஏற்படுத்தி இருந்தது. அதே போன்று இன்றும் கொழும்பிலே அதிக அளவிலே மழை வீழ்ச்சியும் பதிவாகி இருந்தது. என்றாலும் இந்த பாதிப்புகள் அதிகரிக்காமல் இந்த பாதிப்புகளில் இருந்து மக்கள் மீண்டு வர வேண்டும்.